கன்னி ராசி கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிபதி புதன் பகவான் தான். கன்னி ராசி பொறுத்த வரைக்குமே இது ஒரு மண் ராசி. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் பகவான் தான் ராசி அதிபதியாக இருந்தாலுமே மிதுன ராசிக்காரங்க சொல்ல வரதை வாய் விட்டு பேசிடுவாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரங்க சில சொற்கள் பேசினாலுமே தான் சொல்ல வர கருத்தை உறுதியாக கண்டிப்பாக மற்றவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தன்னை எந்த இடத்துலையுமே பொறுத்த வரைக்குமே வெளிப்படுத்துறதுக்கு கொஞ்சம் இவங்க தயங்குவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசிக்காரங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகம். ஏன்னா புதன் ராசி அமைஞ்சிருக்கிறதால எதுலையுமே கொஞ்சம் சென்சிட்டிவாக யோசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். தன்னடக்கம் ரொம்ப ரொம்ப அதிகம். சம்பளம் இல்லாமல் வேலை பார்த்தாலும் செய்வாங்களே தவிர மனசுக்கு பிடிக்காத வேலையை எந்த இடத்துல செய்ய மாட்டாங்க. மனசுக்கு பிடிச்ச வேலையாக இருந்தால் சம்பளம் கம்மியாக இருந்தாலும் சரி அந்த வேலையில ஒரு நிறைவோட செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு இல்லாமல் ஒருத்தர் கீழே வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்காது. ஒரு சின்ன சுயதொழிலாவது தனியாக ஆரம்பித்து செய்யணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்களாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகம் தான். ஏன்னா எல்லா தரப்பினரோடையும் நட்பாக பழகக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. நல்ல ஆலோசனை வழங்குறதுல இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். சமுதாயத்துக்குமே பயனுள்ள வகையில் தான் விளங்குவாங்க. ஒரு காரியத்தை கையில் எடுக்கிறாங்க, ஒரு விஷயத்தையும் சொல்றாங்கன்னா கூட மற்றவங்களுக்கு எந்த வகையிலும் பாதி படைக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசைங்கிறது அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட. உலக விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கணுங்கிற ஒரு ரொம்ப ஆர்வமாக செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே தெரிகிற வரைக்கும் அமைதியாக கற்றுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா மற்றவங்களை பகிர்ந்துக்கிறதுல எந்த சலிப்புமே இருக்காது. ஏன்னா தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப இவங்க ஒரு அனுபவசாலின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை, படிப்புல ஆர்வம், தொழிலில் ஈடுபாடுன்னு எல்லாத்துலேயுமே ஒரு நுணுக்கமாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, பொருளாதார நிலைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, சிறப்பாக கொண்டு வரக்கூடிய யோகங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். ஏன்னா கையில் எந்த அளவுக்கு வருமானம் இருக்குதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. அதனால குடும்ப வாழ்க்கையை கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக கொண்டு வரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். இருந்தாலுமே பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாம தான் பல நேரம் இருப்பீங்க. ஆனாலுமே வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருக்கிறதால நிச்சயம் குடும்ப வாழ்க்கை சிறப்படைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தாயுமே அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தாயும் தாரத்தையும் சமமாக பாவிச்சு குடும்ப வாழ்க்கையில ஒரு ஒற்றுமை மேம்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப நேர்மையானவங்களும் கூட. இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். எதையுமே சாதிச்சலாங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு துணிவோட நீங்க செயல்பட போறீங்க. இதனால கண்டிப்பா நல்ல மாற்றம் உங்களுக்கு இந்த நேரத்துல காத்திருக்குதுன்னு சொல்லலாம். புதன் பகவான் பலமடைஞ்சிருக்கிறது உங்க ராசிக்கு பக்க பலமா இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதனால குடும்பத்திலுமே குடும்ப தேவை உங்களால் இந்த நேரம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க ராசியில கேது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் ராசிக்கு ஆறாயிரம் சத்திரஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் இந்த மூன்று கிரகமும் அமைஞ்சிருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே குரு பரிவர்த்தனை நடைபெற இருக்கிறதால ஓரளவுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். புதனும் பலம் அடைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு இது பக்க பலமான நேரமா அமைஞ்சிருக்குது. குடும்பத்துக்கு தேவையான முக்கிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய நேரம். வருமானம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்க தோட்டத்திலுமே பல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். நீண்ட காலமா யோசித்த பல விஷயங்கள் செயல்படுத்த போறீங்க. சுய தொழில் தொடங்க விருப்பக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய எதிரி தொழில் சந்திச்சவங்களுக்கு இனி எதிரி தொல்லைங்கிறது கம்மியாகும். ஏன்னா உங்களை கண்டு எதிரிங்கிறது நடுங்கக்கூடிய நேரம். அதனாலேயே பல வகையில் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா காரியம் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் வெற்றி நிச்சயமாக உண்டு. வேலை ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சம் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. தொழிலுமே நிறைய மாற்றம் செய்யக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணை ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வருமானம், முதலீடு, நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கை துணைக்காக தியாகம் செய்யக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் இந்த நேரம் ஏற்படலாம். ஏன்னா புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் நடந்து முடியும். ஆனா செலவாகக்கூடிய நேரம் தான். அதே சமயம் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு சின்ன சின்னதாக வந்து போகும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். நண்பர்கள் வகையில இந்த நேரம் ரொம்ப முக்கியமா கவனமா இருக்கணும். ஏன்னா நண்பர்கள் வகையில ஏமாற்றம் தரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை சுமை, கொஞ்சம் அலைச்சல் இது எல்லாமே உண்டுனாலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. வாகனம் ஓட்டுறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. ஆவணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. விதிமுறையை எந்த இடத்துலையும் மீற வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்துல மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் முழு கவனம் செலுத்தக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. கர்ப்பிணி பெண்களா இருந்தா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. நிறைய பேர் இந்த நேரத்துல இளம் வயதுல இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன காதல் தோல்விகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல எந்த மகாலட்சுமி கோவில் இருந்தாலும் சரி தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. வீட்டிலுமே மகாலட்சுமி படத்துக்கு ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி உங்க ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோட கூடி இருக்கக்கூடிய நேரம் கொஞ்சம் விரயங்கிறது இல்லாம இருக்காது. வீடு மாற்றம், இடம் மாற்றம் இந்த மாதிரி வந்து சேரலாம். கடன் சுமையும் கொஞ்சம் அதிகம்தான் இந்த நேரம்.
உற்றார் உறவினர் வகையிலுமே பகை வளராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் அமைஞ்சிருக்குது. ஏன்னா பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப முக்கியமாக ஏற்கனவே அண்ணன் தம்பி உறவு வகையிலாக இருக்கட்டும், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் எதுலேயுமே கவனம் செலுத்த பாருங்கள். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் நேரடி பார்வை நடத்துறது நல்லது. எதிர்மறை சிந்தனை விடுறது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நேரத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்க ஆரம்பிக்கும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. எதையுமே திட்டமிட்டு செய்யுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னே சொல்லலாம். குரு உங்கள் ராசியை பார்க்கறதால நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆனால் எதையுமே போராடி பெற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரியன் சனி சேர்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ரோகம் நிவர்த்தி செய்யக்கூடிய நேரம். ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் அதிகம்தான். தொழில் போட்டி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இல்லாமல் இல்லை. எதை செஞ்சாலுமே யோசிச்சு செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் மற்றவங்களுக்கு நீங்கள் நன்மை செஞ்சால் கூட அது தீமையாக தான் தெரியும். பார்க்குற பார்வை உங்கள் மேலே வீண் பழி சுமத்துற மாதிரி தான் இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே செவ்வாய் வக்கர கிவர்த்தி அடையிறதால சகோதர வகையில் சச்சரவுங்கிறது இல்லை. உங்கள் சகோதர வகையில் இந்த நேரம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். வாக்குவாதமும் இந்த நேரம் கொஞ்சம் நல்ல முடிவுக்கு வரும். நிறைய இழப்புகளை இது வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அது ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. என்றைக்கும் விளங்கி வா விலைக்கு வாங்கி போட்ட இடம் எல்லாமே நல்ல விலைக்கு விற்பனையாகக்கூடிய யோகமும் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். பெற்றவங்க வழியில பிரச்சனை எல்லாமே சுமூகமாக முடியும். முன்னோர் சொத்து விஷயங்களும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பழைய வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சின்ன சின்ன செலவுங்கிறது இல்லாமல் இருக்காது. இந்த நேரம் புதிய வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்குமே முயற்சி செஞ்சால் நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் அதிகாரம் அந்தஸ்து எல்லாமே தன்னால் தேடி வரும். வியாபாரம் தொழில் மூலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. பொருளாதாரத்திலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருந்தாலுமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சு பாராட்ட பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதால நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் குடும்ப நிர்வாகத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிர்பாராத செலவு அப்பப்போ வந்து போகும். புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா எதுவுமே சிரமப்பட வேண்டியதில்லை. செவ்வாய் ராகுவோட நிலை பொறுத்த வரைக்குமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வயிற்று வலி, தலை சுத்தல், கிறுகிறுப்பு, மாதவிடாய் சம்மந்தப்பட்ட தொல்லை ஏற்படலாம். மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டால் அது குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவில் பாதிப்பு தராது. ரொம்ப முக்கியமாக சிக்கனமாக இருக்கணும். கொஞ்சம் சிக்கனமாக இருந்து செலவு செய்ய பாருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன உபாதையாக இருந்தாலுமே கொஞ்சம் மருத்துவர்கிட்ட காட்டி உடலை பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. வருங்காலத்தில் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இறுதியில் நல்ல மாற்றங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே உணர்ச்சி வசப்படாமல் பேசாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த நேரம் உங்களுக்கு நிலைமைங்கிறது கொஞ்சம் சரியில்லை. வேலையிலுமே கொஞ்சம் வயல் பணிகள் அதிகமாக தான் இருக்கும். கால்நடை மூலமாகவும் சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். கொஞ்சம் முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம்.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிரிச்சு பழகுறவங்க எல்லாமே நண்பர்கள் நம்பிடாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நேரமாக அமையும். மேல்மட்ட தலைவர்கள் உங்களை பற்றி தவறான தகவல் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும்னு சொல்லலாம். சிரித்து பேசுகிறவங்க, கை கொடுக்குறவங்க எல்லாமே நண்பர்களை நம்பிடாதீங்க. இந்த நேரம் எச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது நல்லதுன்னே சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அதிகமான வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதனும் அனுகூலமாக இருக்கிறதால எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமான லாபம் கிடைக்கும். சூரியனும் அனுகூலமாக இருக்கிறதால அரசாங்க ஆதரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரம் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் நிறைய மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அனுகூலமான பலன் கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சந்தை ரீதியாக இந்த நேரம் தொழில் வியாபாரத்தில் தகுந்த மகசூலாக இருக்கட்டும், விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களும் இந்த நேரம் பயிர் செய்ய பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் வங்கி மற்ற நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுல எந்த பாதிப்பும் இல்லை, ஆதரவு சிறப்பாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். உத்தியோகத்திலுமே புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் வெற்றி எளிதில் கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு யோகம்தான். பதவி மாதிரியான உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. எந்த இடத்துலையுமே வேலையில கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. கொஞ்சம் உற்சாகமாக இஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்கன்னா நிச்சயம் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமான பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. குரு பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். மகத்தான புண்ணிய தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வரன் அமையக்கூடிய யோகம் உண்டு. விசேஷ பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நிச்சயம் இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இனி அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய நேரம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல kanni ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.